Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற கால் கடுக்க நிற்கிறேன். நாளை ஓர் அதிசயம் நடக்க உள்ளது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கான ஒவ்வொரு நாளும் உதிக்கும் போது உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இந்த நாளாவது நமக்கு நல்ல விடிவு நாளாக இருக்குமா என்று நீ நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நாம் நினைத்தது நடந்து விடுமா, நம் வாழ்வில் நல்லது நடக்க துவங்குமா என்று பல எதிர்பார்ப்போல் எதிர்பார்ப்போடுதான் ஒவ்வொரு நாள் விடியலும் நீயாக கேள்வி கேட்டு எழுந்து கொள்கிறாய். இதோ நாளைய முதல் எல்லாம் என்னவெல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது என்பதை நான் கூறுகிறேன், கேள். இருளோடு போராடியே ஒளி கிடைக்கிறது. வலிகளோடு போராடியே முயற்சிகள் வெற்றியாகிறது. மறுபிறப்பு வரை போராடியே பெண்மை தாய்மையாகிறது. மண்ணுடன் போராடியே விதைகள் மரமாகின்றன. ஆகவே போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமமாகிறது. எனவே உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலம் இது. ஆம் செல்லமே, இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நீ போராடி போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்பிற்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலங்களாகத்தான் இனி வரும் நாட்கள் விடியலாக விடிந்து விட்டது உனக்கு. இனி உனக்கு ராஜயோகம் தொடங்கிவிட்டது. ஆம் செல்லமே, உன் போராட்டங்கள் எல்லாம் ஜெயிக்கப் போகிறது. உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உன் சாயப்பா உருவாக்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்ட கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் செல்ல பிள்ளை இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? அப்படி நிற்கக்கூடாது. இதோ உன் இஷ்டப்பட்ட அனைத்தையும் உன் கையில் உன் சாயப்பா சேர்க்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ விரும்பியதையெல்லாம் உன்னிடம் சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இருளுள் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. நாளைய விடியலில் எல்லாம் உனக்கானதாகத்தான் விடியப் போகிறது. இருளும் விடியலை நோக்கித்தானே செல்கிறது. உன் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் இன்றோடு கடைசி நாளாகிறது. உன் எல்லா கவலைகளும் களைந்து உன் மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்கு வித்திடும் நாளாகத்தான் இந்த இரவு முதல் து இந்த நாள் துவங்கிவிட்டது. நிறைய நல்ல மாற்றங்கள் உன் வாழ்வில் ஏற்படும். என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தில் இருக்கிறாய். அவற்றையெல்லாம் நல்லதற்காக வரும் வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். என்னுடைய வார்த்தைகள் மீது நீ முழு நம்பிக்கை வைத்து செயல்படுகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை தவிக்க விட்டு விடுவேனா? நிச்சயம் எல்லா தடைகளையும் தகர்த்து வெற்றியடையச் செய்கிறேன். நான் உன் வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து பார்த்து பயப்படக்கூடாது. ஏனென்றால் வெற்றி உன் பக்கம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் வீணாக ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய்?
இன்னும் சில நாட்களில், அதாவது நாளைய பொழுதில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்பட்டு விட்டது. அது நிறைவேறிய கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அது நிறைவேறியே தீரும். வெற்றி அடையப் போகும் இந்த வேளையில் கலங்கி நிற்கக்கூடாது. உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்துவிட்டது. இனி எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயம் வெற்றி நிச்சயம். உப்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழ்க்கை சொர்க்கமாகும் அல்லவா? உன் சாயப்பா சொல்வதை ஏற்றுக்கொள், அதன்படி நட. உனக்கான வெற்றி நிச்சயமாக நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நீ எதற்காகெல்லாம் காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். நான் என்றும் என் செல்ல பிள்ளைக்கு குருவாகத்தான் இருந்து வருகிறேன். அந்த மாதிரி இருக்கும் என்னுடைய என்னை சற்றும் நம்பிக்கை குறையாமல் இருக்க வேண்டும். என்னை முழுமையாக நம்பும் பட்சத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும். என்னை சிறிதளவு கூட என்னை நம்ப கொஞ்சம் ஆகா என்னை சாயப்பா ஏமாற்றி விட்டாரே என்று சொல்வது கூட என்னை நீ ஏமாற்றுவதற்கான அடையாளமாக மாறிவிடும். ஆகத்தான் சொல்கிறேன், உனக்கு சர்வ சகலமும் என்பதை நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என்னை மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மைகள் தீமைகள் அனைத்தையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உன் கண்கள் முன் நான் தோன்றுவேன். உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அப்பொழுது என் செல்ல பிள்ளை அளவில்லாத மகிழ்ச்சி அடையப் போகிறாய். எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாகப் போகிறாய். ஆம், இதுவரை இல்லாத அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்வில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. இது இனிமேல் நடக்காது என்று நீ மனம் வெறுத்து கைவிட்ட ஒன்று நல்ல திருப்பமாக நாளை காலை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். இத்தனை நாள் பரிதவிப்புக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறது. ஆம், இனி உன் வாழ்வு தகதகவென்று ஜொலிக்கப் போகிறாய். நாளை காலை எழுந்தவுடன் சாயப்பா சாயி, இன்றைய பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று சொல்லி எழுந்துவிடு. உனக்காக நிம்மதியாக நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடும். நீ இன்று நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன் கனவில் தோன்றுவேன் நான். அப்படி நான் தோன்றும் பொழுது என்னை நீ மனதார வேண்டிக் கொண்டு கொண்டிருக்காய். உன் அருகில்தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ தூங்குவதற்கு முன் என் நாமத்தை சொல்லித்தானே தூங்குகிறாய் தினமும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று தானே சொல்லித்தானே உறங்குகிறாய். அப்படி உறங்கும் பட்சத்தில் உன் அருகிலேயே இருந்து என் செல்லப்பிள்ளை எந்த மன கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக தூங்க வைக்கப் போகிறேன்.
நீ பல நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இதோ இன்றோடு முடிவடைந்து நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். என் செல்லமே, தைரியமாக இரு. என் செல்ல பிள்ளையின் நல்ல மனதிற்கும் நல்ல குணத்திற்கும் என் பிள்ளையை நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். உன்னை நான் என் செல்ல பிள்ளை துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கும் நல்ல குணத்திற்கும் எல்லாம் நல்லதுதான் நடக்கும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல தொடர்ந்த காலம் எல்லாம் கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ தகதகவென ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்கள் எல்லாம் விட்டு கொடுத்தாய். இதோ நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை எல்லாம் என அனைத்தும் சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எத்தகையது என்று எனக்கு நன்றாக தெரியும். மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மாதான். இனி நீ வரும் விருட்சமாக போகிறாய். இனி வரும் காலமெல்லாம் உனக்கான காலமாகத்தான் இருக்கப் போகிறது. உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. ஆகவே அதனால் எதற்கும் அஞ்சாதே, பயப்படாதே. உனக்கான விடியலுக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. நாளை காலை எழுந்ததும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே எழுந்திரு. உனக்கான நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, இப்பொழுது நிம்மதியாக தூங்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.